வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் ட்ராவலர். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வந்து கோவில் வீடியோஸ், ட்ரெக்கிங் வீடியோஸ், ஃபால்ஸு, அதுக்கப்புறம் சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு முறை நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆன் கொடுங்க. இது போன்ற நிறைய வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும், நீங்களும் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க. ஒன்று லைக் பண்ணுற, ஏன் லைக் பண்ண சொல்கிறாங்க நிறைய பேர்னா, நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் அந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு போயிட்டு சேரும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா சீக்கிரம் சேர்ந்துடும். லைக் பண்ண பண்ண கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம முருகன் கோவிலோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த முருகன் கோவிலில் ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த Tiruttani murugan கோவிலில் ஒரு சிறப்பான விஷயம் இருக்குங்க, அதை பற்றி பார்ப்போமே. நம்மளுக்கு எப்படி ஒரு வருஷத்தில் 365 நாட்கள் குறிக்குதோ அதே மாதிரி 365 நாட்களை குறிக்கிற மாதிரியான படிக்கட்டுகள், அதாவது இந்த முருகன் கோவிலுக்கு படிக்கட்டுகள் இருக்குது. மலைப்பாதை வழியாக இல்லை, தெப்பல் குளத்தின் வழியாக தான் 365 படிக்கட்டுகள் இருக்குது. ஒரு வருஷத்தில் 365 படிக்கட்டு, 365 படிக்கட்டு, அதேமாரி ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள் குறிக்கிற மாதிரி இந்த ஒரு முருகன் கோவிலில் தான் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அது ஒரு சிறப்பான விஷயம். அந்த 365 படிக்கட்டுலேயும் பார்த்தோன்னா டிசம்பர் 31ஆம் தேதி படி திருவிழா சூப்பராக பண்ணுவாங்க. ஒரு படிக்கட்டில் ஆரம்பித்து 365வது படிக்கட்டு வரைக்கும் படி திருவிழா. ஒரு 5 படிக்கட்டுக்கு ஒரு பாட்டுன்ற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே இசை கச்சேரியெல்லாம் வச்சுக்கிட்டு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கோலாகலமாக இருக்கும். சரியான ஜனம் லட்சக்கணக்கில் கூடுவாங்க. அன்றைக்கி வேறு லெவலில் இருக்கும். இந்த முருகன் கோவிலுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரவங்க வாங்க, சூப்பராக இருக்கும். அன்றைக்கி பார்த்தோன்னா ரொம்ப லோக்கல் வந்து ஆள் நிறைய இருப்பாங்க. ரெண்டாவது இந்த ஸ்டோரி, ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் பார்க்கலாம். இந்த Tiruttani murugan கோவிலுக்கு எப்படி திருத்தணின்னு பேர் வந்துச்சு? ஃபஸ்ட்டு இந்த திருத்தணி வந்து பார்த்தோன்னா திருத்தணியே கிடையாது. ஃபஸ்ட்டு காலப்போக்கில் தான் திருத்தணின்னு மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு உண்மையான பேர் வந்து சிறுத்தணிகை. அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கே கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இல்லை கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், நான் எதனா தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு. செருத்தணிகை தான் காலப்போக்கில் திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு மாறிச்சு. திருத்தணிகை கூட திருத்தணி அப்படின்னு சொல்லிட்டு தான் மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு செருத்தணி தான் இருந்துச்சு. ஏன் தணிகை, அந்த கை அப்படின்னா தனிமையில் அந்த முருகன் வந்து போராடினார் இல்லையா, போர் புரிந்தார் இல்லையா, அந்த கோபத்தோடு வந்தார். அதனால தான் அவர் தணிகை, தனிமையில் அப்படின்ற மாதிரி தனிமையாக வந்து அமர்ந்த இடம்தான் இந்த 5ஆம் படை வீடு.
ஒரு சின்ன ஸ்டோரி வந்து பார்த்தோன்னா, தேவர்களுக்கு ஒரு தீராத துன்பம் வந்து கொடுத்துட்டே இருந்தார். யார்? சூரபத்மன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தேவர்களுக்கு தீராத துன்பம், அந்த துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை, வறுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வந்து கொடுத்தாரு. அப்போது போர் புரிந்த முருகன் தேவர்களின் துயரத்தை ரொம்பவே ஈஸியாக அவங்களுக்கு நீக்கி வள்ளியையும் மணந்து ஒரு அவங்களோட வேடர்களுடன் ஒரு விளையாட்டாக செஞ்சு ஒரு போர் புரிந்த விஷயந்தான் இதுதான் ஸ்டோரியை. போர் புரிந்தார். அதுதான் வந்து பார்த்தோன்னா இந்த திருத்தணி. இதுதான் இந்த திருத்தணியோட ஒரு சின்ன ஸ்டோரி. இந்த மலைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அந்த தெப்பல் குளத்தாண்ட வரீங்க இல்லையா, அந்த கீழே தெப்பல் குளத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மலையாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். ஒரு மலைக்கு அதாவது வடக்கு பக்கம்னு நினைக்கிறேன், வடக்கே இருக்கிற மலை வந்து பார்த்தோன்னா பச்சரிசி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சரிசி மலையில் வருஷம் வருஷம் திருவண்ணாமலையில் எப்படி கார்த்திகை தீபத்துக்கு லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கூடுவாங்களோ, அதே மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு இந்த 6 படை முருகன் கோவிலான 5ஆம் படை முருகன் கோவிலில் கூட லட்சக்கணக்கில் வந்து திரளுவாங்க. அவ்வளோ ஜனம் அந்த கார்த்திகை தீபத்துக்கு வடக்கே இருக்கிற அந்த பச்சரிசி மலை, அது பச்சை பசேன்னு இருக்கிறதுனால அது பேர் வந்து பார்த்தோன்னா பச்சரிசி மலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு கருங்கல் கொட்டி வச்ச மாதிரி ஒரு கற்களை நீட்டாக வந்து கொட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மலைத்தொடர் இருக்கும். அந்த மலைக்கு பேர் வந்து பார்த்தோன்னா புண்ணாக்கு மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புண்ணாக்கு மலையும் அந்த பச்சரிசி மலையும் நீங்கள் அந்த தெப்பல் குளத்தாண்ட நின்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானுக்கே வந்து ஒரு மாலை இட்ட மாதிரி தான் இருக்கும், வளைவாக இருக்கும். அப்படியே பார்த்தோன்னா ஒரு முருகப்பெருமானுக்கு நீங்கள் மாலை போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த வளைவாக இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் முருகன் கோவில் மலைக்கு மேலே நின்று பார்த்தீங்கன்னா அதை வந்து சூப்பராக வந்து நீங்கள் க்ரியேட்டிவிட்டி பண்ணலாம், சூப்பராக பார்க்கலாம், நீங்கள் வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம், நிறைய சிறப்புகள் வந்து இந்த Tiruttani murugan கோவிலுக்கு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்க, இந்த Tiruttani murugan கோவிலில் என்ன நிறைய விசேஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல பார்த்துருவோம். இந்த Tiruttani murugan கோவிலில் அந்த சொன்னேன் இல்லையா, டிசம்பர் 31 படி திருவிழா, அது வந்து கோலாகலமாக இருக்கும். ரெண்டாவது ஆடி கிருத்திகை.
ஆடி கிருத்திகைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ்ஸே வராது, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். சும்மாவே இந்த திருத்தணியில் கல்யாண மண்டபம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு முகூர்த்தம் வந்தாலே வந்து பார்த்தோன்னா டிராஃபிக் ஆகும். அப்படின்னா ஆடி கிருத்திகைக்கு வந்தால் சும்மா தாங்குமா திருத்தணி? தாங்கவே தாங்காதுங்க. அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். பஸ் ஸ்டாண்டே தூக்கி தூக்கி வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டருக்கு அப்பால் போட்டுருவாங்க. அப்படின்னா எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நீங்களே பாருங்களேன். நடந்து போகிறவங்களுக்கே டிராஃபிக்காக இருக்கும்னா அப்போது எப்படி இருக்கும் பாருங்கள் டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். திருத்தணியில் bus stand, new bus ஸ்டாண்டை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் நான் அப்லோடு பண்ண போகிறேன். அதை நம்ம பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆடி கிருத்திகை அந்த டிசம்பர் 31 2 திருவிழா, மூணாவது வந்து கந்த சஷ்டி ஒரு 2 நாள். அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஜனம் இருக்கும், ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா சண்டே ஆனாவே நிறைய பேர் வந்துடுறாங்க. முக்கால்வாசி பேர் இங்கே வந்து பார்த்தோன்னா கர்நாடகா, ஆந்திரா இவங்க தான் வந்து பார்த்தோன்னா மஸ்ட்டு ஒரு பாப்புலராக நிறைய பேர் வரவங்க இவங்க தான். ஆந்திரா சைட்லேருந்து திருப்பதிக்கு போய்ட்டு வரவங்க, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. சண்டே டைமில் வந்து இப்போல்லாம் வந்து முன்ன ஜனமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வந்து ஏகப்பட்ட ஜனம் வருது சண்டே டைம்னாக்க. அப்புறம் டிசம்பர் 31 பார்த்தோம், ஆடி கிருத்திகை பார்த்தோம், கந்த சஷ்டி அன்றைக்கும் கூட்டமாக இருக்கும். அப்புறம் பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரமும் அதே தான், அன்றைக்கும் வந்து ஜனம் வந்து க்ரௌடாக தான் இருக்கும். அப்புறம் தைப்பூசம், தை மாதம் வரக்கூடிய பூசம், தைப்பூசம் அன்றைக்கும் வந்து ஜனம் அதிகமாக இருக்கும். அப்புறம் ஆடி கிருத்திகைக்கு மறுநாள் ஆடி தெப்ப திருவிழா வந்து பார்த்தோன்னா ஒரு 3 நாள் வந்து பார்த்தோன்னா தெப்பல்ல முருகரை வச்சு அந்த தெப்ப திருவிழாவில் சுற்றுவாங்க. அதை பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு 3 நாட்கள், ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 சுற்று சுற்றுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா 7 நாள் சுற்றுவாங்க. மூன்றாவது நாள் வந்து பார்த்தோன்னா 3, 5, 7. ஃபஸ்ட் நாள் 3, ரெண்டாவது நாள் 5, மூணாவது நாள் வந்து பார்த்தோன்னா 7 சுற்று சுற்றிட்டு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி 3 நாளுமே வந்து பார்த்தோன்னா முருகர் கோயிலே வந்து பார்த்தோன்னா ஜொலிக்கும், அவ்வளோ ஜொலிக்கும். இவ்வளோ தான் இந்த முருகன் கோவிலை பற்றி நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முருகன் அருளால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ இந்த முருகனை பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு இடத்துல இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆல்னு கொடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.